கிறிஸ்தவம் என்பது அன்பின் மதம். கிறிஸ்தவ கத்தோலிக்க மதத்தை இலங்கைக்கு கொண்டு வந்த போர்த்துகேயர் அதை நன்கு அறிந்திருந்தனர். கத்தோலிக்க மதத்தை பரப்புவதோடு நின்றுவிடாது கல்வி, இலவச மருத்துவம் என்பவற்றை கூட தமது மறைபரப்பு சேவையின் வழியாக இந்த நாட்டுக்கு பெற்றுக் கொடுத்தார்கள். இவ்வாறு நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு மேற்பட்ட காலம் அவர்கள் இந்த மண்ணில் நிலைத்திருந்தாலும் ஒல்லாந்தரின் வருகையோடு அவர்களின் இந்த நிலை ஆட்டம் காண தொடங்கியது. விசுவாசத்திற்கு பல பல சவால்கள் வரத் தொடங்கியன. இவற்றை பற்றி இன்றைய விசுவாசத் தெளிவு நிகழ்ச்சியில் நாம் இலங்கை திருச்சபை வரலாற்றினூடாக ஆராயவிருக்கின்றோம். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, மீண்டும் ஒரு விசுவாச தெளிவு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதையிட்டு மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றும் கூட இலங்கை திருச்சபையின் வரலாற்றை பற்றி எம்மோடு உரையாடுவதற்கு கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் சகோதரர் ஜெயகாந்தன் அவர்கள். மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
நன்றி.
சகோதரர் அவர்களே, நான் ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் கூறியது போல கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு மேற்பட்ட ஆண்டுகள் இந்த போர்த்துகேயரின் ஆட்சியும் அவர்களின் செயற்பாடுகளும் எமது இலங்கை மண்ணில் நிலைத்திருந்தது. அப்படி இருந்த பொழுதிலும் ஒல்லாந்தர் என்ற இன்னொரு ஐரோப்பியர்கள் எமது நாட்டை கைப்பற்றுகின்றார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கு காரணமாக அமைவது என்னது?
இதற்கு காரணமாக அமைவது பதினாறாம் நூற்றாண்டில் மார்ட்டின் லூதரனுடைய புரட்சியின் காரணமாக கூடுதலான சந்தர்ப்பங்களை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த கல்வினின் மறையை பின்பற்றிய கல்வினின் சபையை சார்ந்தவர்கள் கூடுதலானவர்கள் புரட்சியை தூண்டக்கூடியவர்களாக மாறினார்கள். அது மட்டுமல்லாது போர்த்துகேயர் போல் அல்லாது இவர்களும் தாங்கள் வல்லரசுகளாக வர வேண்டும், வல்லரசாக வந்து இந்த செயற்பாட்டை செயற்படுத்த வேண்டும் என்று ஒல்லாந்திலிருந்து அவர்கள் வந்தார்கள். வந்த வேளையிலே இவர்கள் தனிப்பட்டவர்களாக அல்லாது மேற்கிந்திய மேற்கத்திய கிழக் கம்பெனிகளாக அவர்கள் செயற்பட்டார்கள். ஒரு கம்பெனியாகத்தான் அவர்கள் செயற்பட்டார்கள். ஆகவே அவர்கள் யாரை பற்றியும் கவலைப்படவில்லை. தங்களுடைய வர்த்தகமும் தங்களுடைய செயற்பாடும் வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாடு அவர்கள் மத்தியிலே இருந்தது. எனவே அவர்கள் இங்கே வந்த வேளையிலே நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டேன், ஸ்பானியாவின் ஒரு பகுதியிலிருந்து தான் போர்த்துக்கல் மாறினது என்று.
போர்த்துகேயர்,
அதே போன்றுதான் இவர்கள் அங்கிருந்து வெளிக்கிட்டு வந்தபடியால் இவர்களுக்கிடையே பழமையான பகைமை காரணமாக இருந்தது. அந்த பகைமையின் காரணமாக இவர்கள் இங்கு வந்து என்ன செய்தார்கள், இங்கே இருக்கின்ற அந்த கிழக்கிந்திய கம்பெனிகளையும் தங்கள் கைவசம் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு முதல் முறையாக வந்து மட்டக்களப்பை அண்டிய பகுதியிலே வந்து குடியேறினார்கள். அப்போ அவர்கள் வந்து இங்கே குடியேறி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஆட்களையும் பிடிக்க துவங்கினாங்க. அப்போ இந்த வகையில் இவங்க வந்துட்டாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோன்னே கண்டி ராஜ்யத்தில் இருந்த அரசர்கள் என்ன செய்தாங்கன்னு சொல்லி சொன்னால், தங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போகுது என்றபடியால் தங்களை இந்த போர்த்துக்கேரிடமிருந்து காப்பாற்றித்தாங்க, தந்தா நாங்கள் உங்களுக்கு இங்கே இருக்கிறதுக்கு சந்தர்ப்பம் தருவோம், நீங்கள் கோட்டைகளை கட்டுறதுக்கு உங்களுக்கு அனுமதி தருவோம். ஏன்னா வேறொரு ஆட்கள் வந்து இங்கே நேரடியாக மோத துவங்கினாங்கன்னு சொன்னால் இதுவரை காலமும் கண்டி ராஜ்யம் ஆட்டம் காண இல்லை.
அதாவது போர்த்துகேயரின் காலகட்டத்தில் மற்ற இரண்டு ராச்சியங்களும் அவர்களால் கைப்பற்றப்பட்டு விட்டது.
யாரால்?
போர்த்துகேயரால்.
போர்த்துகேயரால்.
அதாவது வடக்கு ராச்சியமும் கோட்டை ராச்சியமும் அவர்களின் கட்டுப்பாட்டுக்குள் முற்றாக வந்துவிட்டது.
கொழும்பு ராஜ்யமும் கை கைக்குள் வந்தது வந்தது. ஆனால் இவர்கள் அவர்களுக்கு உதவி செய்ததன் காரணமாக இதை கைப்பற்றி முழுமையாக தங்கள் கைக்குள் கொண்டு வரவில்லை. எனவேதான் அவர்கள் நினைச்சாங்க, திருப்பியும் ஒரு சந்தர்ப்பம் இப்படி தோன்றுச்சுன்னு சொல்லி சொன்னால் தங்களோட ஆட்சி போயிடும். எனவே அதை தக்க வைத்துக் கொள்றதுக்காக இவர்களுக்கு உதவி செய்கிறது போல் முன் வந்தார்கள். வந்து அவர்களுடைய உதவியை பெற்றுக்கொண்டு அங்கிருந்து அவங்களுக்கு உதவி செய்ய வழிகிட்டாங்க. இப்படி இப்படி படிப்படியாக வந்துதான் ஒல்லாந்தரனுடைய அந்த ஆட்சி அமைப்பு முறை இலங்கையில் தோற்றம் பெற துவங்குச்சு. தோற்றம் பெற்றோன்னு அவங்க பழையபடி தங்களுடைய பகைமையாக கருதப்பட்ட இந்த போர்த்துகேயரை இந்த நாட்டிலிருந்து கட்டாயம் வெளியேற்றணும் என்ற ஒரு தீர்மானத்துக்கு வந்தார்கள். அது கட்டாய சட்டமாகப்பட்டது. அனைவரும் இங்கிருந்து, அதாவது கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுகின்ற அனைவரும், சிறப்பாக போர்த்துகேயர் இந்த இடத்தை விட்டு வெளியேறணும்னு சொல்கிற ஒரு சட்டத்தை நிர்வ அனுமதிக்க கொடுத்தார்கள். இதன் காரணமாக இங்கிருந்து ஆட்கள் எல்லாரும் போக வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டது, சூழ்நிலை ஏற்பட்டது. இப்போ இதில் இன்னொரு காரணத்தை நாங்கள் பார்க்கலாம் என்னன்னு சொன்னால், போர்த்துகேயர் இங்கே இருந்த காலகட்டத்தில் சுதேச மக்களை தங்களுடைய சேவைக்கு பயன்படுத்த இல்லை. குருக்களாகவோ அல்லது வழிபாடுகளில் பங்கெடுக்கவோ சுதேச மக்களை பயன்படுத்தாதன் காரணமாக இந்த வழிபாடுகளை அல்லது விசுவாசத்துக்கு சான்று பெறக்கூடிய நற்செய்தி போதனைகளை மேற்கொண்டவர்கள் எல்லாரும் வெள்ளைத்தோலை கொண்டவர்களாக தான் இருந்தார்கள். ஆகவே எல்லாருக்கும் தெரியும் எப்படியாவது இவங்க வெளியேறணும். அப்போ இதன் காரணமாக மறைமுகமாக எங்கேயாவது ஒன்று ரெண்டு பேர் ஒளிஞ்சிருந்தாங்கன்னு சொன்னால் அவங்கள கண்டுபிடிச்சி அவங்கள சித்திரவதை செய்ய வழிகிட்டாங்க. ஆகவே இவங்க கட்டாயம் மற்றாக்கள் மத்தியில் மறுதளிக்கணும், தாங்கள் இந்த மதத்தை பின்பற்றவில்லை என்று சொல்கிற ஒரு செயற்பாடு காரணமாக இருந்தது. இப்போ இதன் காரணமாக தான் படிப்படியாக அவங்க இங்கே வந்ததுக்குரிய காரணம் என்று குறிப்பிடலாம்.
ஆம், அதாவது நீங்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தீர்கள், இந்த ஒல்லாந்தருக்கும் போர்த்துகேயருக்கும் இடையிலான ஒரு பகை என்பதை பற்றி. இது வந்து மத சம்பந்தப்பட்ட பகையா அல்லது வியாபார தொடர்?
வியாபாரத்தை அடிப்படையாக கொண்ட வகையாக இருந்தபடியாலும் பதினாறாம் நூற்றாண்டிலே கல்வினிஸ்ட் மதத்தினுடைய அந்த புரட்சியின் விளைவாக, அதாவது மார்ட்டின் லூத்தரோட புரட்சியின் விளைவாக மறுமலர்ச்சி ஏற்படுத்துவாங்க.
ஆகவே அதன் விளைவாக அந்த ஒவ்வொரு ஒரு சபைகளை ஒவ்வொரு ஒரு ஆக்களை பின்பற்றி அந்த தத்துவங்களை பின்பற்றிய ஆக்கள் அதை அதை செயற்படுத்த வழிகிட்டாங்க. அப்போ அதை செயற்படுத்த போகிற நேரம் இதுக்கு எதிராக இருந்த அனைவரும் கட்டாயம் அழிக்கப்பட வேண்டிய ஒரு கருத்தாக கருது கருதுனாங்க.
கருதப்பட்டது.
அப்போ வியாபார நோக்கமும் இருந்தது, மதம் சம்பந்தமான இதுவும் இருந்தது, ரெண்டையும் வச்சுக்கொண்டு பழி வாங்குறதுக்கு லேசாக இருந்தது.
நாம் திருச்சபை வரலாற்றை பார்க்கின்ற பொழுது திருச்சபை வரலாற்றின் ஆரம்பத்திலும் சரி, பற்பல காலங்களிலும் சரி, உலகத்திலே பல தடவைகளில் இந்த திருச்சபை வேத கலாபணிகளுக்கு உட்பட்டிருக்கின்றது. இந்த இலங்கை வரலாற்றை பொறுத்தமட்டில் இந்த ஒல்லாந்தரின் காலம் ஒரு வேத கலாபணியின் காலமாக எமது இலங்கை திருச்சபை வரலாற்றில் குறிப்பிடப்படுகின்றது. இதை பற்றி சற்று விளக்கமாக கூற முடியுமா?
இலங்கை வரலாற்றிலே ஒல்லாந்தனுடைய காலமானது வேத கலாபனையின் காலம் என்று சொல்லுவதை ஏற்றுக்கொள்ளுகின்ற அதே வேளையிலே இந்த வேத கலாபனையின் காரணமாகத்தான் விசுவாச வித்து இன்னும் ஆழமாக விருட்சமாக மாறியது. நாங்கள் பார்க்குறோம் கூடுதலாக கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் இவர்களுடைய ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஆண்டுகள் போர்த்துகேயருடைய காலத்தில் இருந்த அந்த மறுமலர்ச்சியும் சந்தோஷமும் எல்லாம் இல்லாமல் போயிடுச்சு இந்த முப்பது வருடத்தில். இந்த முப்பது வருடம் ஒல்லாந்தர் ஆட்சி செய்த காலகட்டத்தில் யாருமே வழிபாடுகள் நிறைவேற்றுறதுக்கு ஒரு தருமே இருக்கு, யாருமே அதை பற்றி கவலைப்படையும் இல்லை. ஆனால் அந்த காலகட்டத்தில் திருச்சபை அப்படியே மறைந்து போயிட்டதாக இல்லை. இருந்த மறை போதர்கள் போயிட்டாங்க, வெளியேற்றப்பட்டாங்க, வெளியரங்கமாக வழிபாடுகள் நடத்த இயலாது. யாராவது கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றியாக்கள் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க கைது செய்யப்பட்டு மற்றாக்கள் முன்னில் மறுதளிக்க கேட்பாங்க. இப்படியெல்லாம் இருந்த வேளையிலும் திருச்சபை எக்காரணத்தை கொண்டும் அப்படியே படுத்து விடையில, அமர்ந்து போகல, சோர்ந்து போகல, அந்த இடத்துலையும் தனித்துவமாக விருட்சமாக மாறி இருக்கின்றதுன்னு சொல்லலாம். ஆகவே நீங்கள் முதல் சொன்னது மாதிரி இந்த வித்து, அதாவது இந்த வேதனைகள், சவால்கள், புரட்சிகளின் மத்தியிலும் அதுக்கு முகம் கொடுத்த அதே வேளையில் அதனுடைய அந்த விசுவாச வித்து தான் இன்னும் கூடுதலாக உரமிட்டு இன்னும் கூடுதலாக பெரிய விருட்சமாக மாறுறதுக்கு ஏதுவாக அமைந்ததுன்னு தான் சொல்லலாம் இந்த காலகட்டம்.
விசுவாசத்தில் வளர்ச்சி ஏற்படுவதற்கு எப்பொழுதும் சவால்கள் ஒரு காரணமாக அமைகின்றது என்பதை நாம் உலக திருச்சபை வரலாற்றில் கூட நாங்கள் காண்கின்றோம். அது இலங்கைக்கு மட்டும் விதிவிலக்கான ஒரு விடயம் அல்ல. நான் உங்களிடம் கேட்க விரும்பும் கேள்வி, விசுவாசம் ஆழம் பெற்ற ஒரு காலமாக நீங்கள் இதை கருதுகிறீர்கள். ஆயினும் நீங்கள் இன்னொரு விடயத்தை கூறியிருந்தீர்கள், ஒல்லாந்தர் இந்த குருக்கள் மற்றும் இந்த துறவர சபையை சார்ந்தவர்கள் ஒரு பூசைப்பலி ஒப்பு கொடுக்கக்கூட ஒரு குருவானவர் இல்லாத அளவிற்கு இந்த போர்த்துகேயர் அனைவரையும் நாட்டிலிருந்து வெளியேற்றிவிட்டதாக கூறினீர்கள்.
துறவற சபையை சார்ந்தவர்
அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் பாவித்த வசனத்தையே நான் கேட்க விரும்புகிறேன். விசுவாசம் படுத்து விடவில்லை. அவ்வாறெனில் எவ்வாறு இந்த விசுவாசம் பாதுகாக்கப்பட்டது?
ஆம், இந்த விசுவாசம் எவ்வாறு வளர்த்தெடுக்கப்பட்டதென்றால், இப்போ நாங்கள் இன்றைக்கு பார்க்குறோம் விசுவாசம்னு சொல்கிற நேரம் கூடுதலான நேரத்தில் நாங்கள் இப்போ வழிபாடுகளுக்கு போனோம்னு சொல்லி சொன்னால் கூடுதலான சந்தர்ப்பங்களில் நாங்கள் என்ன செய்கிறோம், வெறும் வெளிச்சடங்காக தான் செய்கிறோம். ஆழமாக உள்ளத்திலிருந்து வருதான்றது கேள்விக்குறியாக தான் இருக்குது. அன்றைய காலகட்டத்தில் அப்படி இருக்கு இல்லை. அவங்க ஆழமான விசுவாசத்தை தங்களுக்குள்ளே கொண்டு இருந்தாங்க. சிறப்பாக நீங்கள் பார்த்தோம்னு சொன்னால் போர்த்துகேயர் இருந்த காலகட்டத்தில், குருக்கள் இருந்த காலகட்டத்தில் ஆலய வழிபாடுகளை முன்னின்று நடத்துறதுக்கு அண்ணாவிமார், மூப்பர்கள் போன்ற ஆட்கள் இருந்தாங்க ஒரு இடத்துல. அப்போ அவங்க அதில் ஆழமாக பயிற்றப்பட்ட ஆட்களாக இருந்தாங்க. பயிற்றப்பட்ட ஆட்களாக இருந்தாலும் அவங்க திருப்பலி நிறைவேற்ற இயலாது. இந்த வழிபாடுகளை கொண்டு நடத்துறது, தலைமை தாங்கிறது, செபங்கள் சொல்கிறது, இந்த செயற்பாடுகளை செய்தாங்க. அப்போ இவங்க இருந்தபடியால் இவங்க மறைமுகமாக செய்தாங்க. இதை யாரும் தடுக்க இயலாது. கூடுதலாக இரவு நேரங்களில், மாலை நேரங்களில் இந்த வழிபாடுகளை செய்ய வழிக்கிட்டாங்க. வழி திருப்பலி நிறைவேற்றுறதை கண்டா தான் இவங்களுக்கு பிரச்சனை. இப்போ திருப்பலி நிறைவேற்றாதபடியால் குருக்கள் அங்கே இல்லைன்றது அவங்களுக்கு வந்துட்டு. அவங்களோட நோக்கம் வந்து இங்கே மதம் வளர்க்கப்படுதான்றது பிரச்சனை இல்லை. போர்த்துகேயர் இங்கேருந்து வெளியேறணும், தங்களோட எதிரி இங்கேருந்து போகணும். அதுக்கு சான்றாக இருக்கிற ஆறாவது இருந்தாலும் அவங்க வெளியேற்றப்பட்டாங்களே தவிர மதம் ஒரு பிரச்சனையாக அவங்களுக்கு இருக்கையில். ஆனால் அதை தான் நான் முதல்ல உங்களுக்கு சொன்னேன். என்னன்னு சொல்லி சொன்னால், போர்த்துகேயர் செய்த தவறான விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், லோக்கலான சுதேச ஆட்களை பயிற்று வைக்கல. ரெண்டு மூணு பேரை செமினரிக்கு அனுப்பி குருக்களை ஆக்கி இருந்தாங்கன்னு சொன்னால் இந்த சந்தர்ப்பத்தில் அவங்க போனாலும் இவங்க பிடிச்சிக்க இல்லாத ஆறு குருக்கள் இருக்கிறாங்க இங்கேண்டு. இது ஃபாரினராக இருந்தபடியால் கண்டுபிடிக்கக்கூடியதாக இருந்தது. இவர்கள் அனைவரும் குருக்கள், இவங்க வெளியேறணும்ன்ற செயற்பாடு. அவை அந்த விதமாகத்தான் படிப்படியாக நான் சொன்ன அந்த படுக்கையிலன்னு சொல்லி சொன்னதுக்குரிய காரணம் அதுதான். அந்த இடத்துலையும் அவங்க துணிவோடு செயற்பட்டாங்க, பயப்படையில். விசுவாச வித்து அவங்கள்ட்ட ஆழமாக இருந்தது. இன்றைக்கு எங்கட விசுவாசத்தை நாங்கள் சொல்கிற நேரம் அவ்வளவு ஆழமானதாக இல்லை, மேலோட்டமாக இருக்குது. அவை எந்த நேரத்திலையும் காற்றுக்கு தளம்பக்கூடியதாக இருக்கும். அங்கால விழுந்துரும் இஞ்சால விழுந்துரும் பயம் இருக்கும். அவங்க விளையில்லை. ஆனபடியால் தான் அது ஒரு விருட்சமாக வாடுறதுக்கு வளர்றதுக்கு சந்தர்ப்பமாக அமைந்தது.
இது ஒரு முக்கிய ஒரு குறிப்பை நீங்கள் எடுத்து தந்திருக்கின்றீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். அதாவது அருட்சகோதரர் அவர்களே, நாங்கள் கத்தோலிக்க திருச்சபையை பார்க்கும் பொழுது இங்கே குருக்கள் துறவிகளின் அளவை நாங்கள் பார்த்தோமா இருந்தால் முழு உலக திருச்சபையிலையுமே அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வீதம் ஆகத்தான் இருக்கின்றது. தொன்னூற்றி ஒன்பது சதவீதமானவர்கள் பொது நிலையில் உள்ள மக்களாகத்தான் இருக்கின்றார்கள். இப்பொழுது நீங்கள் குறிப்பிட்ட இந்த விடயம் கத்தோலிக்க திருச்சபையின் விசுவாச வளர்ச்சியில் பொது நிலையினருக்குள்ள பங்கினை மிக தெளிவாக எடுத்து காட்டுகின்றது.
எடுத்துக்காட்டுகின்றது.
இப்பொழுது நாங்கள் வரலாற்றிலிருந்து தற்காலத்துக்கு சற்று வருவோம். இந்த ஒல்லாந்தர் காலத்து இந்த நிகழ்ச்சியை அடிப்படையாக கொண்டு இன்று எமது மக்கள், இந்த நீங்கள் கூறினீர்கள் எங்களுடைய விசுவாசம் காற்றில் ஆடிக்கொண்டிருக்கின்றது என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தீர்கள். இன்று எங்களுடைய மக்கள் இந்த வரலாற்று நிகழ்விலிருந்து, அதாவது நான் கேட்பது பொது நிலையில் உள்ள மக்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம் என்னென்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
அதாவது எங்களை வழி நடத்துறதுக்கு இன்னொரு ஆள் கட்டாயம் தேவை என்ற அவசியம் இல்லை. நான் இறைவனிடம், எனக்கும் இறைவனுக்கும் இடையிலான நேரடி தொடர்பு எவ்வாறு இருக்கின்றது, அந்த தொடர்பு ஆழமாக்கப்படுகின்ற வேளையிலே நான் வளரக்கூடிய ஆளாக தான் இருப்பேன். எனக்கு மற்றால் தேவையில்லை என்னுடைய விசுவாசத்தை வளர்க்குறதுக்கு. இப்போ இதுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக அமைவது தான் திருப்பலியும் அருட்சாதனங்கள். ஆகவே என்னுடைய அந்த நாங்கள் சொல்லுவோம் கூடுதலான திரு திருப்பலிக்கு நாங்கள் ஒரு நாளும் போகாமல் இருந்தாலும் அருட்சாதனங்களை பெறாமல் இருந்தாலும் விசுவாசத்தில் ஆழமாக்கப்படுறதை நாங்கள் பார்க்குறோம். உதாரணம் எங்கட பெரிய ஆட்களை பார்க்குறோம், ஆச்சிமார் அப்புமாரை பார்க்குறோன்னா அவங்களோட விசுவாசம் ஆழமாக இருக்குது. இப்போ நான் இன்றைக்கு எங்களோட அம்மாவையோ அல்லது எங்களோட யாரையாவது பெரிய ஆட்களை பார்க்குறோன்னா நாங்கள் பார்க்குறோம், என்னுடைய விசுவாசத்தை விட அவங்களுடைய விசுவாசம் ஆழமானதாக இருக்குது. நாங்கள் கணக்க பயணங்களை மேற்கொள்ளுவோம், திரு யாத்திரைகளை மேற்கொள்ளுவோம், எல்லாத்தையும் செய்வோம். ஆனால் விசுவாசம் ஆழமாக இல்லை, அந்த சாட்சிய வாழ்வு எங்கள்கிட்ட பெருசாக இல்லை. அவங்கள்ட்ட அது இருக்கிறபடியால் அந்த விசுவாசம் கட்டாயம் இருக்கும். அப்போ அது அதை வழிநடத்துறதுக்கு ஒன்று ரெண்டு பேர் தேவை. ஆனால் கட்டாயம் வழிநடத்தத்தான் வேண்டுமென்ற அவசியம் இல்லை. வழிநடத்தாமல் இருக்கிற சந்தர்ப்பத்திலையும் அவங்க தனியாக இருப்பாங்க. அதை நாங்கள் வடிவாக அந்த ஆழமான விதையை விதைக்காதபடியால் தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்குறோம் பல பேர் எங்களோட சபையிலேருந்து திரும்பி மற்ற இடங்களுக்கு போகிறது, அமைதியை நாடி நிம்மதியை நாடின்னு சொல்லி போகிறதுக்குரிய காரணம் அந்த தேவையான விடயத்தை நாங்கள் வடிவாக கொடுக்கல. இந்த ஆழமான விடயம் ஆரம்பத்தில் கொடுக்கப்பட்டது போர்த்துகேயரால், கொடுக்கப்பட்டபடியால் இவங்களுக்கு ஆட்கள் தேவையில்லை. ஆகவே ஸ்ட்ராங்காக இருந்தது. அப்போ இன்றைக்கும் நாங்கள் என்னத்தை பார்க்குறோம்னு சொன்னால், பொதுநிலைக்கு நான் சொல்லக்கூடியது என்னன்னு சொல்லி சொன்னால், எங்களுடைய விசுவாசம் ஆழமாக, எனக்கும் இறைவனுக்கு இடையிலான தொடர்பு ஆழமாக இருக்குமாக இருந்தால் எந்த ஆக்களாலையும் முறியடிக்க முடியாது. அதை செயற்படுத்தி கொஞ்சம் இன்னும் மெருகூட்டுறதுக்கு வழிகாட்டிகள் தேவைப்படலாம். இப்போ கட்டாயம் வழிகாட்டிகள் இல்லாட்டி எங்கே செயற்படுத்த முடியாதுன்னு சொல்கிற பல இடங்களில் கணக்கு பிரச்சனை நடக்குது. அதெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதமாக இல்லை.
அதாவது மறை அறிவு என்பதை விட ஆழமான விசுவாசம்தான் கிறிஸ்தவ வாழ்வின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றுகின்றது என்பது உங்கள் கருத்தாக அமைகின்றது. நன்றி சகோதரர்களே. நான் இப்பொழுது ஒரு முக்கியமான கேள்வியை உங்களிடம் கேட்கலாம் என்று இருக்கின்றேன். அதாவது இன்று எமது நாட்டில் பல சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த தளங்கள் அமைந்திருக்கின்றன. இந்த தளங்களில் ஒரு முக்கிய இடம் பெறும் தளம்தான் இந்த மடு திருத்தலம் அல்லது மடு அன்னையின் திருத்தலம் என்று நாங்கள் அறிகின்றோம். அண்மையில் எங்கள் பாப்பானவர் பிரான்சிஸ் அவர்கள் வந்த பொழுது கூட இந்த மடு திருப்பதியை வணங்கி செல்வதை தனது ஒரு முக்கியமான நோக்கமாக கொண்டிருந்தார். இந்த மடு திருத்தலம் உருவாகியது இந்த ஒல்லாந்தரின் காலத்தில் தான் என்பது வரலாறு.
இது எவ்வாறு நடைபெற்றது, இந்த நிகழ்ச்சி எவ்வாறு உருவானது, இந்த தளம் எவ்வாறு அமைக்கப்பட்டது என்பதை பற்றி ஒரு சுருக்கமாக இல்லாமல் ஒரு விளக்கமான கருத்தை நீங்கள் கூறுவது நமது நேயர்களுக்கு உதவியாக இருக்கும்.
நான் சொன்ன முதல்ல போர்த்துகேயருடைய காலத்தில் நாங்கள் பார்த்தோம் மன்னார் வேத சாட்சிகள் மரித்தது. இப்போ மன்னாரில் வேத சாட்சிகள் மரித்த பிற்பாடு வெளியரங்கமாக வழிபாடுகள் செய்கிறது பயந்து போயிருந்தாங்க. ஆனபடியால் என்ன செய்தாங்கன்னு சொன்னால், மாந்தைன்னு சொல்கிற இடத்துல, மன்னாரில் தள்ளாடி இராணுவ முகாமுக்கு பக்கத்தில் இருக்குது மாந்தைன்னு சொல்கிற இடத்துல, அந்த இடத்துல மாதாவினுடைய சுருவத்தை மறைமுகமாக வைத்து சில கிறிஸ்தவர்கள் வணங்கி கொண்டு வந்தாங்க. வணங்கி கொண்டு வந்த நேரத்தில் தான் நாங்கள் பார்க்குறோம் இந்த ஒல்லாந்தர்களுடைய படையெடுப்பும் அவர்கள் அங்கங்கே வந்து திரிஞ்சு ஆக்களை கொல்ல வலிக்கிறதும் துவங்குச்சு. கிட்டத்தட்ட சங்கிலி அரசன் என்ன மாதிரி செய்தானோ அதே மாதிரியான செயற்பாடுகளை செய்ய வலிக்கிட்டாங்க. எனவே இவர்கள் என்ன செய்தாங்க, இந்த மாதாவை மாதாவோட சுருவத்தை உடைத்து விடுவாங்கன்னு பயந்து அந்த சுருவத்தை தூக்கி கொண்டு காட்டு வழியால் போகிறாங்க. இந்த காட்டு வழியால் போகிற வழியில தான் நாங்கள் பார்க்குறோம் கூடுதலான சந்தர்ப்பத்தில் கரடி, யானை, புலி இதெல்லாம் இருக்கிற இடம். அது மட்டும் இல்லாமல் பாம்புகள் கொண்டு போய் இரவு பகலாக ஒளிச்சு ஒளிச்சு வச்சு கொண்டு இருக்கிறாங்க. அந்த சுருவத்தை ஒன்றுமே தாக்கக்கூடாதுன்னு. ஒரு நாள் இரவு பார்க்க பத்து பேர் பாம்பு கடிக்கு உட்பட்டு இறந்து போயிடுறாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேருக்கிட்ட போனவங்க பத்து பேர் செத்து போயிட்டாங்க. ரெண்டாவது நாள் திருப்பி காட்டுக்குள்ளே போகிறாங்க, திருப்பி அதே மாதிரி. இப்போ இன்னொரு பத்து பேர் பன்னெண்டு பேர் தான் இருக்கிறாங்க தப்பி அந்த போன ஆக்களில்.
இந்த காட்டு பயணத்தின் காரணம் இந்த அன்னையின் சுருவத்தை காப்பாற்ற வேண்டுமா?
சுருவத்தை காப்பாற்ற வேணும். ஏன்னா இவங்க வந்து தேடி திரியிறாங்க, இப்போ இங்கே இப்படி குரூப்பாக இருந்து சவிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டுட்டாங்க. இப்போ இவங்க தேடி வராங்க. ஆனால் இவங்க விசுவாசத்துக்கு சான்று வந்து மாதாவை பாதுகாக்கணுன்றதுக்காக அந்த சுருவத்தை கொண்டே வச்சு ஒழிச்சு வச்சு கொண்டு இருக்கிறாங்க. இதில் கன பேர் இறக்குறாங்க பாம்பு கடிக்கு உட்பட்டு. அப்போ இறந்த பிற்பாடு என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால், மாதா ஒரு நாள் காட்சி கொடுத்து சொல்கிறா, கட்டாயம் நீங்கள் பயந்து விரண்டு போக வேணாம், இந்த இறந்த ஆக்களை அப்படியே விட்டுட்டு போக வேணாம், இந்த மண்ணில் எடுத்து கரைச்சி போட்டு தண்ணியை ஒவ்வொரு வாய்க்குள்ளேயும் ஊற்றுங்க, இறந்த பிரேதங்களோட இதுக்கு மேலே ஊற்றுங்க, கட்டாயம் உயிர் பெறுவாங்க. மாதா சொன்னபடி அவங்க செய்ததன் பிறகு பார்த்தா எல்லாரும் உயிர் பெற்றுட்டாங்க. இது நடந்த அற்புதம். அப்போ அந்த காலத்தில் இருந்து அந்த செயற்பாடு நடைபெற்றதில் இருந்து இன்று வரைக்கும் நாங்கள் பார்க்குறோம். இன்றைக்கும் நாங்கள் மறு திருத்தலத்துக்கு போயிட்டு வந்தோம்னா கட்டாயம் மண் அள்ளிட்டு வரதாக்கள் என்னதுக்கு மண் வருதுன்னு தெரியாது இருக்கும். அப்போ ஆலயத்துக்குள்ளே இருக்கிற மண்ணை தோண்டி எடுக்கிற இல்லை, அதை நாங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். சில பேர் சொல்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால், ம நின்று மடு ஆலயம் அமைந்திருக்கின்ற அந்த இடத்துக்குள்ளே தான் மண் தோண்டி தோண்டி எடுக்கிறதுன்றது இல்லை. மடுன்னு சொல்லி சொல்கிற அந்த பிரதேசத்தினுடைய பகுதியில் இருக்கிற எந்த மண்ணையும் தோண்டி கொண்டு வந்து அங்கே போடுறது, முடிய முடிய கொண்டு வந்து போடுவாங்க.
போகிற நேரம் அப்போ அந்த ஏரியாவில் இருக்கிற அவ்வளவு மண்ணும் இந்த அற்புதம் நிறைந்த மண்ணாக மக்கள் கருதுறாங்க. அதை மாதிரி கணக்க புதுமைகள் நடைபெற்றிருக்கு. உதாரணமாக கூடுதலான பக்கங்கள் அந்த பக்கங்களில் இருக்கிறார்கள் சொல்லுவாங்க, தொடர்ச்சியாக காய்ச்சல் வந்ததுண்டா அல்லது மாற்ற முடியாத சில வருத்தங்கள் வந்துட்டா மாதாட அந்த மண்ணை எடுத்துக்கொண்டே கரைச்சி போட்டு கொடுக்குறத பார்க்குறோம். அப்போ இதன் மூலமாக கூடுதலான புதுமைகள் நடக்கிறத பார்க்குறோம். இது மடுமாதாட முக்கியமான ஒரு இதாக நாங்கள் கருதுகிறோம். அப்போ கணவருக்கு தெரியல என்னத்துக்கு மாதாட மண்ணை எடுத்துகிட்டு வரோம்னு சொல்லி. அப்போ அந்த விதமாக இந்த மாதாவை அவர்கள் பாதுகாத்து கொண்டே அங்கே வச்சு ஒரு சின்ன ஆலயத்தை அமைத்தாங்க, சிற்றாலயம் ஒன்று. அது படிப்படியாக வந்துதான் இன்றைக்கு பிரபல்யம் பெற்ற மடு திருத்தலமாக மாறியிருக்கின்றது. அப்போ இது ம இப்படி ஒரு பெரிய திருத்தலமாக அமைவதற்கு எதுவாக இருந்ததும் இந்த போர்த்துக்கு ஒல்லாந்தனுடைய செயற்பாடு. இப்போ ஒல்லாந்தர் இப்படியான ஒரு செயற்பாட்டை மேற்கொள்ளாமல் இருந்திருந்தால் சில நேரத்தில் இன்றைக்கு எங்களுக்கு இந்த மடு திருப்பதி இல்லாமல் இருந்திருக்கலாம்.
விசுவாசத்துக்கு வருகின்ற சோதனைகள் கூட அந்த விசுவாசம் ஆழம் பெறுவதற்கும் கட்டி எழுப்பப்படுவதற்கும் காரணமாக அமைகின்றது என்பதற்கு இந்த மடு திருத்தலம் ஒரு சான்றாக அமைந்திருக்கின்றது. அருட்சகோதரர் அவர்களே, ஒரு சிறிய கேள்வி. இன்றும் காணப்படுகின்ற அன்னையின் சுருவம் கூட அன்று அவர்களால் கொண்டு ஆளப்பட்ட அதே சுருவம் தானா?
ஆம், அந்த சுருவத்தை தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஆலயத்தின் பிற்பகுதியிலே கண்ணாடி கூடு வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கின்றார்கள். தெரியும் உங்களுக்கு, யுத்த காலகட்டத்திலே
அது
துப்பாக்கி ரவைகள் துளைக்க முடியாத அளவுக்கு சேர்க்கப்பட்ட அந்த இதை செயற்பட்டிருந்து நாங்கள் பார்க்கின்றோம். ஆனபடியெல்லாம் அதே மாதிரியான அந்த மாதாவினுடைய அற்புதங்களை விடயங்களை தெரிந்தபடியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. திருத்தந்தை வந்த வேளையில் கூட திருத்தந்தை அந்த மாதாவினுடைய சுருவத்தை தாங்கிய பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியோடும் அதை ஒருத்தருக்கும் கொடுக்காம சின்ன பிள்ளை மாதிரி தூக்கி வச்சு கொண்டு வந்ததை நாங்கள் பார்க்குறோம். அப்போ அந்த அளவுக்கு மாதாவினுடைய அந்த செயற்பாடும் மாதாவினுடைய பாதுகாப்பும் சிறப்பாக இந்த யுத்த காலங்களில் யுத்த காலங்களில் நான் இப்போ நான் எனக்கு அனுபவம் இருக்குன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டாக்கள் கிட்டத்தட்ட எட்டு வருடங்கள் அந்த ஆலயத்தில் இருந்தாங்க.
ஆ
அப்போ கூடுதலான மக்கள் மது மடு அன்னையை நாடி போயிருந்ததுக்கு முக்கிய காரணம் இதுதான்.
ஆ அருட்சகோதரர் அவர்களே, இறுதியாக ஒரு கேள்வி. ஒல்லாந்தர் காலத்தில் இந்த விசுவாசம் நிலை பெறுவதற்கு இன்று புனிதராக்கப்பட்டிருக்கின்ற அருட்தந்தை ஜோசப் வாஸ் அவர்களின் பங்கு மிக முக்கியமானது. இதை பற்றி ஓரிரு வரிகளில் சுருக்கமாக உங்களால் கூற முடியுமா?
இந்த முப்பது வருடங்களாக நான் சொன்னேன், மக்களுக்கு வழிபாடுகளோ ஒன்றுமே இல்லை, வறண்ட இடத்துல இருக்கிறார்கள் மாதிரி தான் இருந்தாங்க. இப்போ இதை கேள்விப்படுறார் அங்கே இருந்து இளம் குருவாக இருந்தவர். அப்போ கேள்விப்பட்டு அவர் நினைக்கிறார், எப்படியாவது நான் போய் இந்த மக்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்.
என்று சொல்லி போட்டு தான் அவருடைய பணியாளரோட வலிக்கிட்டு வாரார். வரைக்குள்ளேயும் ஒரு ஆள் விட்டுட்டு போகிறார். அப்புறம் அப்படியே வந்து கடலோரமாக வந்து மீன் பிடிக்காரன் மாதிரி வந்து இங்கே நின்று ஒரு மாதிரி வந்து செய்து போய் இந்த மக்களை தரிசிக்கிறார். சிறப்பாக நாங்கள் பார்க்குறோம் யாழ்ப்பாணத்தில் சில்லாலைன்னு சொல்கிற இடத்துல, சின்ன ரோமைன்னு சொல்கிற இடத்துல போய் நின்று அவர் செய்கிற செயற்பாட்டை பார்க்குறோம். அப்போ அந்த விதமாக அவர் செயற்படுறார். கூடுதலான சந்தர்ப்பங்கள் முப்பது ஆண்டுகள் ஒன்றுமே இல்லாத ஆட்களுக்கு ஒரு புது தெம்பை கொடுக்குறார். அப்போ அதன் மூலமாக தான் அவருடைய பணியை நாங்கள் பார்க்குறோம். இதுவரையிலே ஒரு தருமை செய்யாத செயற்பாட்டை அவர் செய்து மக்களை உறுதிப்படுத்துகிறார், விசுவாசத்தில் இன்னும் ஆழமாக்குறார். ஆனபடியெல்லாம் இன்றைக்கு அவர் புனிதராக எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றார், இலங்கையின் அப்போஸ்தலராக காணப்படுகின்றார்.
ஆம், இந்த காலகட்டத்திலே இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த இலங்கை திருச்சபை வரலாற்றின் ஒல்லாந்தரின் காலப்பகுதி என்பது ஒரு எடுத்துக்காட்டான பகுதி என்று நான் நினைக்கின்றேன். ஏனெனில் யோசப் வாஸ், புனித யோசப் வாஸ் அவர்களின் வாழ்க்கையை நாங்கள் பார்க்கும் பொழுது திருச்சபையின் ஒரு துன்ப காலத்திலே ஒரு துறவி, ஒரு குரு தன்னை எவ்வாறு அர்ப்பணம் செய்கிறார் என்பதையும், அதேபோல் அவர்களின் வருகைக்கு முதல் பொது நிலையினர் குடும்பங்களாக எவ்வாறு தங்கள் விசுவாசத்தை கட்டியெழுப்புகிறார்கள் என்பதையும் பற்றி இந்த விசுவாச தெளிவு நிகழ்ச்சியில் நாங்கள் ஆழமாக பார்த்திருந்தோம். இந்த இரண்டையும் வைத்துக்கொண்டு எங்கள் நேயர்களுக்கு நீங்கள் தர இருக்கின்ற ஒரு சின்ன செய்தி எதுவாக அமையவிருக்கும்?
அதாவது விசுவாசத்தின் விசுவாசத்தை நாங்கள் கட்டியெழுப்புகின்ற வேளையிலே அது துறவிகளாக இருக்கலாம், குடும்ப அங்கத்தவர்களாக இருக்கலாம், அவர்களுடைய வாழ்வு ஒரு விருட்சமாக மாறுவதற்கு இந்த ஆழமான விதை, விசுவாச விதை கட்டாயம் தேவையாக இருக்கின்றது. அதாவது இறைவனுக்கும் அவர்களுக்கும் இடையிலான தொடர்பு ஆழமாக இருக்கின்ற வேளையிலே நிச்சயமாக அது சிறப்பாக அமையும். அந்த நேரத்தில் குடும்ப அங்கத்தவர்களோ அல்லது துறவிகளோ மனச்சஞ்சலமோ துக்க முகத்தோடையோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அவை நாங்கள் மகிழ்ச்சியாக எந்த செயற்பாடையும் செய்வதற்கு ஆழமான விசுவாசமும் இறை உறவும் அவசியமாகின்றது என்பதை இந்த சம்பவம், இந்த நிகழ்வு நமக்கு எடுத்து காட்டுகின்றது.
ஆம், எமது கிறிஸ்தவ விசுவாசத்திற்கு அடிப்படையாக அமைவது இறைவனோடு நாம் கொண்டிருக்க வேண்டிய அந்த ஆழமான உறவு. ஒல்லாந்தர் காலத்திலே எமது மூதாதையர் இந்த ஆழமான விசுவாசத்தை தங்களுள் வைத்திருந்தார்கள். இன்றைய காலகட்டத்தில் நம்மிடம் எதிர்பார்க்கப்படுவதும் இந்த ஆழமான விசுவாசம்தான். இன்று இந்த நிகழ்ச்சியில் இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொள்கின்றோம். இன்னும் ஒரு விசுவாச தெளிவு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுகின்றோம்.